ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் கழுவிட்டு கோலம் போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்பெஷலாக எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், முட்டை முட் முட்டை குருமா, அதுக்கப்புறம் வடை, இட்லி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக முடிச்சாச்சு இன்றைக்கி. பையன் வந்து பார்த்திங்கன்னா முட்டை உரித்து கொடுத்துட்ருக்காரு. அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டேன். வடை, சாம்பார், முட்டை உருளைக்கிழங்குலாம் போட்டு குருமா செஞ்சுருக்கேன். அப்புறம் ஒயிட் ரைஸ், இட்லியை வந்து காணோம், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். பாய்.